Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths எண்களும் தொடர்வரிசைகளும் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐந்து ஜீரோவில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் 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 என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட எண்ணானது ஒரு தசம எண்ணாக இருக்கு. இதை விகிதமுறு எண்ணாக, அதாவது பி பை கியூ, ஒரு பகுதி மற்றும் தொகுதி கொண்ட ஒரு பின்ன வடிவ எண்ணாக மாற்றணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த zero point six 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 இந்த எண்ணை நம்ம என்ன மாதிரி வடிவில் எழுத போகிறோம் அப்படின்னா, சில எண்களின் கூடுதலாக எழுத போகிறோம். அதாவது முதல் ஆறை ஜீரோ புள்ளி ஆறுன்னு எழுதிக்கிறோம். கூட்டல் இந்த ரெண்டாவது ஆறை நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஆறு அப்படின்னு எழுதுறோம். சில எண்களின் கூடுதல் பலனாக எழுதுறோம். அடுத்த இந்த ஆறை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஆறு அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்த ஆறை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ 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 ஆறு. இது வந்து நமக்கு போயிட்டே இருக்குதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எது வரைக்கும் போகும் அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் வரைக்கும், முடிவுறா எண்களின் கூடுதலாக நம்ம எழுதியிருக்கிறோம். அதாவது இப்போ இந்த எண்கள் அனைத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு இந்த எண் தான் கிடைக்கும். கூட்டி பார்த்தோம்னா நமக்கு தெரியும் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸு, இது கூட இதை கூட்டும்போது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸு, இது கூட கூட்டு போகும்போது ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்னு வரும். அப்படியே இன்ஃபினிட்டிவ் வரைக்கும் போகுதுன்னு சொல்லி எழுதிக்கிட்டோம். இந்த எண்ணை தான் நம்ம இந்த மாதிரி பிரித்து எழுதியிருக்கிறோம். இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசை. பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்கள் வரை கூடுதல் வடிவில் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அந்த ஃபார்முலால எழுதி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட தசம எண்ணானது பின்ன வடிவத்துக்கு மாறிடும். இப்போ நம்ம பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்கள் வரை கூடுதல் எஸ் இன்ஃபினிட்டிவ்க்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதுகிறோம். A by one minus R. கொடுக்கப்பட்ட எண்ணை நம்ம ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்கள் வரை கூடுதலுக்கான வடிவில் எழுதியிருக்கிறோம். இதிலிருந்து ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை எடுத்து எழுதுகிறோம். ஏ மதிப்பு ஜீரோ பாயிண்ட் ஆறு, ஆர் மதிப்பு ஆர் வந்து நமக்கு பொது விகிதம். So T two by T one, இரண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு. ஸோ இரண்டாவது உறுப்பானது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஆறு பை முதல் உறுப்பு ஜீரோ பாயிண்ட் ஆறு. ஸோ நம்ம இந்த தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றிக்கலாம். அதுக்காக இங்கே ரெண்டு டிஜிட், புள்ளிக்கு அடுத்து ரெண்டு டிஜிட் இருக்கிறதுனால நூறால் பகுதி மற்றும் தொகுதி ரெண்டையும் பெருக்கணும்னா முழு எண்களாக மாறிடும். ஸோ வகுக்கிறதுக்கு ஈஸியாகிடும். ஸோ இந்த முதல்ல தொகுதியில் இருக்கக்கூடிய எண்ணானது ஆறாக மாறிடும். ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி போயிடும். அடுத்து இந்த புள்ளி ஆறானது அறுபதாக மாறிடும். ஸோ நமக்கு ஒரு ஆறு ஆறு, ஒரு ஆறு ஆறு ஜீரோ. ஸோ ஆறின் மதிப்பானது ஒன்று பை பத்து அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ ஆர் மற்றும் ஏ மதிப்புகள் தெரியும், நம்ம ஃபார்முலாவில் பிரதிட்டுக்கலாம். S infinitive equal to A zero point ஆறு by one minus R. So one minus R மதிப்பானது ஒன்று பை பத்து.
ஸோ இந்த இடத்துல நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஜீரோ புள்ளி ஆறு பை இங்கே பத்தால் குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். ஸோ பத்து மைனஸ் ஒன்று பை பத்து. ஸோ இது நமக்கு என்னவாக மாறும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு பை பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது, ஒன்பது பை பத்தாக மாறிடும். ஸோ நமக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பின்னமானது தலைகீழியாக மாற்றி பெருக்கிடுவோம் நம்ம. ஸோ ஜீரோ புள்ளி ஆறு பெருக்கல் இதை தலைகீழியாக மாற்றுறோம். ஸோ பத்து பை ஒன்பது. ஸோ இந்த ஜீரோ புள்ளி ஆறை பத்தால் பெருக்கும்போது நமக்கு அது முழு எண்ணாக மாறிடும். இந்த புள்ளி வலது பக்கம் மூவாயிரம். ஸோ ஆறு பை ஒன்பது. இதை வந்து நம்ம மூன்றால் வகுக்கலாம். ரெண்டு மூன்றாக ஆறு, மூன்று மூன்றா ஒன்பது. ஸோ எஸ் இன்ஃபினிட்டிவின் மதிப்பு நமக்கு ரெண்டு பை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நம்ம கொடுக்கப்பட்ட தசம எண்ணை பின்ன வடிவுக்கு மாற்றியாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு தசம எண் கொடுத்துட்டு அதை விகிதமுறு வடிவத்துக்கு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. விகிதமுறு வடிவம்ங்கிறது நமக்கு பின்ன வடிவுக்கு மாற்றணும். ஸோ கொடுக்கப்பட்ட எண்ணை அப்படியே நம்ம சில எண்களின் கூடுதலாக பிரிக்கிறோம். பிரிக்கும் போது நமக்கு பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்கள் வரை கூடுதல் அப்படிங்கிற வடிவில் நமக்கு கிடைக்குது. இது வந்து நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அமைது. ஆர் மதிப்பானது நமக்கு சமமாக இருக்கும். ஸோ பெருக்கு தொடர் வரிசையின் முடிவுறா எண்கள் வரை கூடுதலுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி இந்த தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சி பிரதியிடும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட தசம எண்ணானது பின்ன வடிவுக்கு மாறிடுது.